நைஜீரியாவுக்கு ஜாலியாக ஃப்ளைட்டில் போயிட்டு இருந்த மோடிக்கு அமித்ஷாவிடமிருந்து அவசரமான ஒரு அழைப்பு. உடனடியாக திரும்ப வாருங்க, என் நிலைமை கைமீறி போகுது, என்னால் எதுவுமே செய்ய முடியாது. மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அமித்ஷாவினுடைய எல்லா ரேலி, எல்லா பேரணிகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்த ஒரு மிகப்பெரிய கட்சி இனிமேல் பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு வெளியே வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு மாநிலத்தினுடைய மிக முக்கியமான 8 பாஜக தலைவர்கள் மோடியினுடைய கட்சியிலிருந்து விலகி இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் இவ்வளவு நாள் மௌனமாக இருந்தது. ஆனால் மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய, RSSனுடைய பல்வேறு திட்டங்களுக்கு இப்போது ஒரு மிகப்பெரிய தடை விதித்திருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்தில் ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, மோடி நைஜீரியாவுக்கு போயிட்டுருக்கிறார், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ இங்கே என்ன நடந்தாலும் பரவாயில்ல, வீடு பற்றி எறிந்தாலும் பரவாயில்ல, நான் உல்லாசமாக ஜாலியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தலைவர் ஃப்ளைட்டை தூக்கிட்டு நைஜீரியாவுக்கு போயிட்டார். போனதுமே இந்தியாவுடைய கட்டுப்பாடு, இப்போ பிரதமர் இல்லை அப்படின்னா இந்தியாவில் எந்த பிரச்சனை நடந்தாலும் இல்லை அந்த நிர்வாகம் தொடர்பான விஷயத்தை யார் கவனிச்சுக்கணும்? அமித்ஷா தான் கவனிச்சுக்கணும். இப்போ இவர் போயிட்டார், மணிப்பூர் நிலைமை இன்னும் இன்னும் பிரச்சனை ஆகிட்டே இருக்குது. அமித்ஷா உடனடியாக மோடிக்கு ஃபோன் பண்ணி உடனடியாக திரும்ப வந்துடுங்க, நைஜீரியா போகிறதெல்லாம் முக்கியம் இல்லை, எத்தனை நாள் தான் இதை பண்ணிகிட்ருப்பீங்க, சீக்கிரம் தயவு செஞ்சு வந்துடுங்க, இங்கே என்னுடைய கட்டுப்பாட்டையெல்லாம் மீறி பிரச்சனை போயிட்டுருக்கு, அதனால் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், இல்லாட்டா நமக்கு எல்லாருக்கும் பெரிய சிக்கல் வந்துடும் அப்படின்னு அமித்ஷா மோடிட்ட சொல்லியிருக்கிறாராம். அப்போ மோடி உடனடியாக நைஜீரியா ட்ரிப்பை பாதியிலே முடிச்சுட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே நேரத்தில் இன்னொரு செய்தி நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல் நடக்குது, உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு நட்சத்திர பேச்சாளர் அப்படின்னா அமித்ஷா தான். அமித்ஷா அங்கே போய் மகாராஷ்டிராவில் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மோடியும் அமித்ஷாவும் என்ன பேசுவாங்க? இந்த 10 வருஷம் 11 வருஷத்தில் நாங்கள் அது பண்ணோம் இது பண்ணோம்னா அப்படிலாம் கிடையாது. அவங்க போய் பேசுகிறது என்ன அப்படின்னா, அதோ அவன் வரான், குல்லா போட்டுக்கிட்டு வரான், அவனால் நமக்கு பிரச்சனை, அப்படி இப்படி தானே பேசுவாங்க. இதெல்லாம் தானே வழக்கமாக அவங்க பேசிகிட்டு இருக்கிறது, எல்லாரும் வேடிக்கையும் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ என்ன அப்படின்னா, திடுப்புன்னு எல்லா ரேலியும் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. மகாராஷ்டிரா தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஏற்கனவே அட்டவணைப்படுத்தப்பட்ட எல்லா ரேலி, எல்லா பேரணியும் அமித்ஷாவோட ரத்து செஞ்சுருக்காங்க. ரத்து செஞ்சுட்டு கவுந்தோம் விழுந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா நேராக டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லிக்கு போய் அவசரமான கூட்டம், எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய கூட்டம். கூட்டம் என்ன, கூடுதலான இராணுவத்தை மணிப்பூருக்கு அனுப்பணுமா. கூடுதலான இராணுவத்தை மணிப்பூருக்கு அனுப்புனா மணிப்பூரில் அமைதி வந்துடுமா? இப்போ நான் என்ன கேட்குறேன், ஜம்மு காஷ்மீரில் காலங்காலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவத்தில் ஒரு கால் பங்கு இராணுவம் எப்போவுமே ஜம்மு காஷ்மீரில் இருக்கும். ஆனால் ஜம்மு காஷ்மீரில் அமைதி திரும்பிருச்சா? இல்லை, பதட்டமான பகுதிகளில் இராணுவத்தை கொண்டு நிறுத்துறதன் மூலமாக அங்கே வந்து அமைதி திரும்பிடுமா? உலகத்தில் எங்கே வேணாலும் எடுத்துங்களேன், கிடையாது. அந்த மக்களோட உட்காந்து பேசணும். பிரச்சனை என்னன்னு முதல்ல இவங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சில விஷயங்களை விட்டு கொடுக்குறதும் சில விஷயங்களை அனுசரித்து போகிறக்கூடிய விஷயங்களெல்லாம் பெரும் தலைவர்கள் இருந்து உட்கார்ந்து பண்ணணும் இல்லையா? அதாவது பேச வேண்டியவங்க பேசுனா எந்த பிரச்சனை வேணாலும் முடியும். ஆனால் பேச வேண்டியவன் பேசாமல் இருந்தா, இப்போ நான் நினைக்கிறேன் மணிப்பூர் விஷயத்தில் இவ்வளோ நாளாக ஒரு 1.5 வருஷமாக பற்றி எரிந்துட்டுருக்கு. மோடி ஏதாவது ஒரு வார்த்தை பேசுகிறாரா? மோடி ஒரு வாட்டி அங்கே போய் போகிறாரா? ஏதாவது சொல்கிறாங்களா? ஆனால் என்ன பண்ணுறான் ஆர்எஸ்எஸ்காரன்? அவனுடைய மேகசினில் என்ன எழுதுறான்? ஒரு குரூப்புக்கு சாதகமாக எழுதுறான் இல்லையா? ஒரு குரூப்புக்கு சாதகமாக அங்கே இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி அரசாங்கம் செயல்பட்டுருக்கு. அப்போ இவனுங்க இதை விரும்புகிறானுங்க. இது இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறத இவனுங்க விரும்புகிறானுங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். ஆர்எஸ்எஸ் அஜெண்டாங்கிறது என்ன தெரியுமா? அவனுக்கு உடனடியாக ஆட்சி அதிகாரத்தில் வரணுங்கிறது இல்லை. அவன் ஆரம்பித்து 100வது வருஷத்தில் இப்போ தான் ஒரு 3 வருஷம் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறான். உங்களுக்கு நல்லா தெரியும். இவன் ஒரு இடத்த குறி வச்சான்னா ஒரு 30 வருஷம் 40 வருஷம் வேலை செய்வான். இப்போ தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அவன் குறி வச்சுட்டான். ஆனால் இங்கே என்னவோ எதுவும் செட் ஆகலை, ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கிறான், ஏதாவது ஒரு நாள் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி நடந்துகிட்ருக்கு. இதுதான் ஆர்எஸ்எஸ் திட்டம். அதான் மணிப்பூரில் என்ன அப்படின்னா இது மாதிரி நடக்கணுங்கிறத அவங்க விரும்புகிறாங்க. அதனால தான் இப்போ இராணுவத்தை அனுப்புறதுனால சரியாகுமா? ஆனால் என்னென்னா நிலைமை கைமீறி போயிட்டுருக்கு. இப்போ இன்டர்நெட்டை தடை பண்ணிட்டான் மோடி அமித்ஷா வந்த பிறகு உலகத்திலே அதிகமான முறை இன்டர்நெட் தடை செய்யப்பட்ட நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா முதலிடத்தை பிடிச்சது. இதுதான் மோடியினுடைய மிகப்பெரிய சாதனை. என்ன, எதுக்காக இன்டர்நெட்டை மோடி தடை செய்கிறார் சொல்லுங்கள்? சிம்பிள் தான். மணிப்பூரில் பிரச்சனை வெளியே தெரியக்கூடாது யாருக்கும். அங்கே எத்தனை பேர் செத்தா என்ன, என்ன நடந்தா என்ன, அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை. அதான் இவங்களுடைய மிகப்பெரிய திட்டம். இப்போ நான் என்ன கேட்குறேன், மோடி இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கு, நைஜீரியாவுக்கு போகிறாரு, அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டில் இந்தியா இருக்குது. இப்போ மோடிக்கு ஒரே கல்லில் 2 மாங்கா. என்ன அப்படின்னா, மோடிக்கு 75 வயசானாலும் ஆர்எஸ்எஸ்காரன் என்ன சொல்கிறான், 75 வயசாச்சு நீ வந்து பதவியில் நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். ஆனால் மோடிக்கு அப்படி இல்லை, நான் சாகிற வரைக்கும் இந்த நாற்காலி விட்டு கொடுக்க மாட்டேங்கிற ரேஞ்சில் அவர் போயிட்டுருக்கிறார். அப்போ அமித்ஷாவை அடுத்தது எப்படியா கொண்டு வர்றதுக்குன்னு சில குரூப் இருக்குது. ஆனால் அமித்ஷா இப்போ என்ன பண்ணுறாரு, இது மணிப்பூர் விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய தோல்வி, ஹரியானா விஷயத்தில் அமித்ஷா மிகப்பெரிய தோல்வி. உள்ள இந்தியாவில் இருந்த உள்துறை அமைச்சர்கள்லேயே அமித்ஷா அளவிற்கு மோசமான ஒரு உள்துறை அமைச்சரை நம்ம பார்த்துருக்க முடியுமா? முடியவே முடியாது. வடகிழக்கு மாநிலங்களில் பக்கத்து 10 மாநிலங்களில் போலீஸ்காரன் சண்டை போட்டு இந்த மாநிலத்தில் இருக்கிற போலீஸ்காரன் அந்த மாநிலத்தில் இருக்கிற போலீஸ்காரனை எல்லையில் போட்டு அடிக்கிறான், அவன் இவனை போட்டு அடிக்கிறான், ஒன்றும் பண்ண முடியல.
சர்வசாதாரணமாக இதெல்லாம் டெய்லி நடந்துட்டு இருக்கக்கூடிய செய்தி. அப்போ அமித்ஷா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தோல்வி. இப்போ கூடுதலாக இப்போ மணிப்பூர் பிரச்சனை வரும்போது மோடியும் இங்கே இல்லை. அப்போ முழு விஷயத்தையும் அமித்ஷா மேலே தூக்கி போட்டுடலாம். அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருந்தார், எதுவும் இல்லை, மோடி தப்பிச்சுக்கலாம். எப்போவுமே மோடியோடைய திட்டமே அதானே. நீங்கள் பாருங்கள், ஒரு இடத்துல வெற்றி வருதுன்னு வைங்க, அது மோடியினுடைய வெற்றியாக சொல்லுவாங்க. தோல்வினா அந்த ஊரில் இருக்கிற லோக்கலில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் இல்லைன்னா வேறு யாராவது பேரில் வந்து போட்டுறது, அது அவனால தான் தோத்தாங்க அப்படின்னு. இப்போ கர்நாடகாவில் 60க்கு மேல் முறை வந்து மோடி போனார். ஆனால் தோத்ததுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய பொம்மை மீது அந்த பழியை போட்டாங்க, இவரால் தான் தோத்துது அப்படின்னு. அப்போ இது ஒரு திட்டம் வந்து முழுக்க நடந்துட்டுருக்கு. சரி, இப்போ மணிப்பூரில் இவ்வளோ பெரிய சிக்கல் நடக்கும்போது மோடி நைஜீரியா போயிருக்கிறாரு, அமித்ஷா வந்து ரேலியெல்லாம் நிப்பாட்டிக்கிட்டு டெல்லியில் வந்திருக்காரு, அவசர கூட்டம் நடத்திட்டு இருக்காரு. நான் என்ன கேட்குறேன், ராகுல் காந்தி தெளிவாக சொன்னார். என்ன சொன்னார்? வாங்க போய் பேசலாங்க, அந்த மாநிலத்தில் பேசுவோம், அந்த மக்கள்கிட்ட பேசுவோம், ரெண்டு இனக்குழுக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள உட்கார வச்சு பேசுவோம், பேசினா எல்லாம் சரியாயிருங்க. நம்ம போக மாட்டாமன்னு தான் அவங்க காத்துட்ருக்குறாங்க. நம்ம போய் உட்கார்ந்தோன்னா எல்லாம் சரியாயிரும். ஆனால் யார் போகிறது? யார் போகிறது? போகிறதுக்கான நேரம் ஆகலையோ என்னவோ, 1.5 வருஷம் ஆயிடுச்சு, ஒருவேளை போதுமான நேரம் ஆகலையோ என்னவோ மோடிக்கும் அமித்ஷாவுக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன், இவர்களுடைய ஆட்சியில் ஒரு மிகப்பெரிய சிக்கல். ஆனால் ஒன்று என்ன தெரியுமா, ஒரு நல்ல ஆறுதலான செய்தி வந்திருக்கு. இந்த மணிப்பூர் விஷயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்தியாவுடைய பல்வேறு இடங்களில் தேர்தல் நடந்துட்டுருக்கு. இந்த தேர்தலெல்லாம் மோடியும் அமித்ஷாவும் என்ன பண்ணுறாங்கன்னா போய் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ சமூக ஊடகங்களில் இந்த புலவாத அரசியலை பேசுகிறது, அதற்கு முழுமையாக தடை போட்டிருக்காங்க தேர்தல் ஆணையம். அப்போது அடிமேல் அடி, தேர்தல் ஆணையம் எப்போதாவது தான் விழித்து கொள்ளும், இன்றைக்கி விழித்திருக்கு. அதனால தான் சமூக ஊடகங்களில் மோடி அமித்ஷா குரூப்பினுடைய இந்த பிளவாத அரசியலுக்கு முழுமையாக தடை விதிச்சிருக்கிறதாக கூட ஒரு செய்தி வந்திருக்கு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.